எல்லாம் குழம்பு ஊத்தி சாப்பிடுங்க நல்லா. ஆ லட்சி, அதெல்லாம் கூச்சப்படாம சாப்பிடுவோம். நீங்க ஒன்றும் அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க.
கூச்சமா அப்படின்னா என்னன்னு கேப்பா, அப்படிதானே உமா?
நீ மூடு. ஏலா என்ன பேச்சு அது, மூடு தரேன்னு. என் வீட்டு பிள்ளைல இப்படிதான் பேசுதுவேன். அவளே நான் உரட்டை பிடிச்சு அறுத்து போடுவேன்னு சத்தம் போடுவேன். நீங்களும் அதே மாதிரி தானே பேசுறியே. அட வாயை மூடுன்னு சொல்ற லட்சி, இதுல என்ன இருக்கு? அது என்னமோ எனக்கு பேச்சே பிடிக்கல. அப்படி பேசாதீங்களா, வேற அதை பார்த்து தானே பிள்ளைகளும் பேசும். வீட்டுல பேசுறதை பார்த்தா பிள்ளைகளும் வெளியே போய் பேசும். அதெல்லாம் இப்படிலாம் பேசப்படாதாம்மா. சரிங்க டீச்சரு. டீச்சருன்னு தான் ஞாபகம் வருது. இவ ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு போயிட்டா எப்போ வருவா என்னன்னு தெரியல. கேன்டீன்ல சாப்பிட்டுக்கன்னு காசு கொடுத்தேன். ஆமாக்கா, நானும் பிள்ளைகளுக்கு கையில காசு தான் கொடுத்து விட்டேன். ஒன்றும் செய்யல. காலையில சும்மா ரவையை கிண்டி சமாளிச்சு அனுப்பிட்டேன். என் வீட்டுக்காருக்கு கஞ்சி ஊற்றி கொடுத்துட்டேன். அவரு சமாளிச்சுக்கிட்டு மதியத்துக்கு. அதனாலதான் நான் சாப்பாடு வீட்டில் செய்யலை. அதனால நீங்க இன்னைக்கு சாப்பிடுன்னு சொன்னதான் சரின்னு சாப்பிட்டுட்டேன். இல்லாட்டி வேண்டாம் வீட்டில் பொங்கி வச்ச சோறு அந்தாலும் அடக்குன்னு போயிருப்பேன். இதுல என்ன இருக்கு சரசு, சாப்பிடு சாப்பிடு. பிள்ளைகள் என்ன எப்படியும் வர்றதுக்கு 3 மணி ஆகுமா 4 மணி ஆகுமான்னு தெரில. இன்னைக்கு லீவு நாளுன்னா ஸ்பெஷல் கிளாஸ்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும்ல பிள்ளைகளு. ஆமா வந்துருவான்னு தான் நினைக்கேன். ஏம்மா அப்பா வரும்போது சோனியை கூட்டிட்டு வரேன்னு சொன்னாரு. காலேஜுக்கு தான் பெருப்பாவன்னு நினைக்கப்பா. அப்படியா, சரி சரி. அப்ப சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துருவாவுல ரெண்டா. அவரு வேற எவனுக்கோ சாட்சிக்கு இழுத்து போட போறேன்னு சொல்லிட்டு போனாரு. என்ன 7:30 இழுத்துட்டு வராரோ தெரியல. அப்போ சோனியை உங்க அப்பா கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னா பூ மாதிரி ஒத்தையிலையா வருவா? சதீசன் காலேஜ் தானே போயிருக்கான், அவன் வரும்போது கூப்பிட்டு வருவான். சேர்ந்தப்பளையும் பூமாரியும் கூப்பிட்டு வர வேண்டியதானே? இது ஸ்கூட்டர் வண்டியில தானே போனாரு. தெரியலம்மா, சோனியை கூப்பிட்டுட்டு வந்துடுறேன்னு சொன்னாரு. போன பண்ணி பூமாரியும் சேர்த்து கூப்பிட்டுட்டு வர சொல்லு. ஆ சரிம்மா. இருக்கட்டுக்கா, அவங்களுக்கு வேற வண்டியில வர்றதுக்கு சிரமமா இருக்கும்ல. வேணாவா பஸ்ல வரட்டும் சதீஷ் கூட. ஆம்பளை பயல்வே எவன் பைக்லயாவது தொத்திக்கிட்டு வந்துருவானுவே. வேற இந்த பிள்ளை காத்துல கிடக்கணும் தனியா. சேர்ந்து வரட்டும் வரட்டும். எல்லாம் சொல்லு அப்பாட்ட. ஆ சரிம்மா, இந்தா சொல்றேன். சாப்பிட்டியா? ஆ இப்பதாம்மா சாப்பிட்டேன். ஆ சீக்கிரம் சொல்லப்போ. ஆ போகும்போது ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் குழம்பு மட்டும் ஊத்தி தந்துருங்க என்ன. ராத்திரிக்கு இட்லிக்கோ தோசைக்கோ வச்சு ஒப்பேத்திடுவேன். ஆ ஆ போகும்போது எடுத்துட்டு போ.
ஆட்சி மன்னனா அப்படி ஒன்றும் ஸ்பெஷல் கிளாஸ் இல்லையே. ஏன்னா உள்ள போய் ஸ்டாஃப்கிட்ட கேளுங்க நீட்டாவ சொல்லி விட்டுருக்கேன். என்ன வந்து சொல்ல போறாரோ தெரியலையே அந்த வாத்தியாரு. இந்த பிள்ளை லட்சுமி கிட்ட ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னுலாம் சொன்ன மாதிரி இருந்துச்சு. வேற எங்கேயும் போறேன்னு எதுவும் சொன்னாளா?
சார், நீங்க சொன்ன நேம்ல யாரும் வரல சார் இன்னைக்கு காலேஜுக்கு. அதே போல இன்னைக்கு செகண்ட் இயருக்கு யாருக்குமே ஸ்பெஷல் கிளாஸ்லாம் எதுவும் இல்ல. ஒருவேளை ப்ராஜெக்ட் விஷயமா பசங்க எதுவும் லைப்ரரிக்கு புக்ஸ் எடுக்க வந்திருப்பாங்களோன்னு நினைச்சு அங்கேயும் போய் கேட்டு பார்த்துட்டு இந்த நேம்ல யாருமே வரலன்னு சொல்றாங்க.
சார் என்ன சார் சொல்றீங்க? என் பிள்ளை இன்னைக்கு காலேஜுக்கு ஸ்பெஷல் கிளாஸ்னு சொல்லிட்டு தான் சார் வந்தா.
ஒரு சில பசங்க வீட்டுல காலேஜுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிட்டு இருப்பாங்க. நீங்க உங்க பொண்ணுக்கே கால் பண்ணி கேளுங்க.
என்ன இவர் பாட்டுக்கு வந்து இப்படி சொல்லிட்டு போறாரு, ஒரு பொறுப்பே இல்லாம. பிள்ளை காலேஜுக்கு தான் வந்தான்னு சொல்றேன்.
சந்தியா தான் ஃபோன் பண்றா. அவகிட்டே கேட்போம் இந்த பிள்ளை எங்க போனான்னு. நான் அப்பயே யோசிச்சேன், மூத்தவளுக்கு காலேஜ் இல்லாம இவளுக்கு மட்டும் இளையவளுக்கு என்னன்னு காலேஜ் வச்சாவன்னு. இன்னைக்கு இருக்கு பாரு, நாட்டில் என்னெல்லாம் நடப்பு நடக்கு, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பொறுப்பே கிடையாதம்மா. சந்தியா.
ஆ எப்பா காலேஜில் தானே இருக்கியே? சோனியை கூட்டிட்டு வரும்போது கையோட பூமாரியும் கூப்பிட்டு வரணுமா? அம்மா உங்ககிட்ட சொல்ல சொன்னா.
ஆமா, சோனியை கூப்பிட்டு வருவாவ. சோனிய இங்க சோனியே காலேஜ்ல இல்ல.
என்னப்பா சொல்றீங்க? சோனி காலேஜ்ல இல்லையா? ஒருவேளை ஸ்பெஷல் கிளாஸ் சீக்கிரம் முடிஞ்சிட்டோ? அப்பா பஸ் ஸ்டாண்ட்ல நிப்பா பாருங்கப்பா.
இன்னைக்கு அவளுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாதான். அவ காலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு எந்த அளவு ஊர் சோழ போனாலோ தெரியல. இல்ல சின்னத்தர மோளம் கூட சேர்ந்து போயிருக்காளா, வழங்கிரும். அப்ப அவளவும் ஒரே குட்டையில உளுந்த மட்டதான்னு சொல்லு. இந்த வாரம் வீட்டுக்கு இப்போ.
எப்ப என்ன சொல்றீங்க? இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இல்லையா? பூமாரிலாம் போயிருந்தால. அப்ப பூமாரியும் இன்னைக்கு ஐயோ, அப்ப பூமாரியும் சேர்ந்து போய் சொல்லிட்டு போயிட்டால படத்துக்கு. நான் நினைச்சேன், எனக்கு அப்பயே சந்தேகமா தான் இருந்துச்சு இந்த சோனி மேல. என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாலும் அந்த மாடு. இப்ப அப்பா காலேஜ்ல வேற போய் நிக்காரு. இன்னைக்கு செத்தா இவா. இப்ப அப்பாவை என்ன சொல்லி சமாளிக்க, அம்மா கிட்ட என்ன சொல்லன்னு தெரியலையே. அப்பா கிட்ட எதையாவது சொல்லி சமாளிப்போம். ஆ எப்பா அப்பாவா லைப்ரரியில இருந்திருப்பாப்பா. லைப்ரரியில ஏதாவது ப்ராஜெக்ட்டுக்கு புக் எடுக்க போயிருப்பா. நீங்க அங்க கேட்டு பாருங்க.
அங்கேயும் இல்லையா சொல்லிட்டாரு, ஒரு வாத்தியார் வந்து சொல்லிட்டு தான் போறாரு.
ஐயோ, அப்ப இந்த கிறுக்கி எந்த அளவு போய் தொலைஞ்சா? படத்துக்கு தான் போயிட்டாலும் ஒருவேளை. ஆ அப்பா அவ நம்பருக்கு ஃபோன் பண்ணி பாத்தீங்களா?
நீ போன வையி, இனிமே நான் அவளுக்கு தான் போட போறேன். போட்டுட்டு சொல்லியே போனை எடுத்தான்னு அன்னைக்கு அவ கொண்ட முடியெல்லாம் பாப்பர் பண்ணிருக்கீ.
எப்பா வெளியே வச்சுலாம் ஏதாவது அடிச்சு கிடிச்சு விடாதீங்கப்பா. எதா இருந்தாலும் பொறுமையா பேசி வீட்டுக்கு கூப்பிட்டு வாங்க. நானும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் யாருக்காவது கால் பண்ணி பார்க்கேன்.
பாரு பாரு, நீ போன் பண்ணி பாரு, பூமாரி அந்த பிள்ளைக்கு போன் பண்ணி பாரு. நானும் இவ சோனிக்கு போனை பண்ணி பார்க்கேன்.
ஆ சரிப்பா. இப்போ அம்மாட்ட தான் சொல்லவா வேண்டாமா?
உங்க அம்மா கிட்ட சொல்லு. வேற அவ சொல்லலைனாலும் அவ நாண்டுகிட்டு நிப்பா, என் பிள்ளைய காணோன்னு என்கிட்ட சொல்லாண்டியலான்னு. காலையிலேயே வேற உடம்புக்கு கொஞ்சம் முடியலன்னா கொஞ்சம் பார்த்து பக்குவமா சொல்லு.
ஆ சரிப்பா. இந்த சோனி கிறுக்கி ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு போயிருந்தாலாவது நான் ஏதாவது சமாளிச்சிருப்பேன். இந்த நாய் என்கிட்ட சொல்லவும் இல்லை. காலேஜுக்கு தான் போகிறேன், ஸ்பெஷல் கிளாஸுக்கு தான் போகிறேன்னு நம்மகிட்டையும் நடிச்சிட்டான். எனக்கு அப்பயே சந்தேகமாக இருந்து. இப்போ அப்பா காலேஜுக்கு போய் அங்கே போய் தேடி இல்லைன்னா தான் இன்னைக்கு மாட்டிக்கிட்டா. அம்மா கிட்டலாம் சொன்னா இன்னைக்கு அவளை அடிச்சு கொன்றுவாவ. வீட்டுக்கு வந்து அன்னைக்கு செத்தா சோனி. இப்போ அம்மா கிட்ட எப்படி சொல்றது? இந்த சோனி பிள்ளைய வேற அலர்ட் பண்ணுவோமே. மெசேஜை போட்டு பார்ப்போம். மெசேஜும் ரீடே பண்ணலையே. நான் அப்பவே போட்ட மெசேஜையும் இந்த நாய் ரீட் பண்ணாமல் இருக்கு இன்னும். சரி போனே அடிச்சிருவோம் கையோட நம்ம. இல்லை இல்லை வேண்டாம், இப்போ அப்பா ஃபோன் அடிச்சிட்டு இருப்பாவ, பிஸின்னு தான் வரோம். நம்ம மெசேஜை போடுவோம்.
போனை எடுக்கலான்னு பாரு, ரிங்கு அடிச்சுக்கிட்டே இருக்கு. எந்த அளவு போய் தொலைஞ்சான்னு தெரியல. இவன்கிட்ட என்னத்தை கேட்டாலும் ஒரு பதிலும் ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கானுவே. இவனை நம்பி பிள்ளைகள காலேஜுக்கு விட்டாலும் வழங்க தான் செய்யும். இதுக்கு மேலே இவன்கிட்ட கேட்டால் வழங்காது. நம்ம பிள்ளையே மொதல் போன் எடுக்க மாட்டேங்க. நம்ம போன் அடிச்சா வேற இவனோட சொல்லி என்னத்தை பண்ண? இவளை எங்கே போய் நான் தேடுவேன் இப்போ? ஏதோ ஃப்ரெண்டு பிள்ளைவ வீட்டுக்கு எங்கேயும் போயிட்டு இவ்வளோ. சரி, கொஞ்ச நேரம் நாங்கள் உட்கார்ந்து போன் அடிச்சு பார்ப்போம். அதுக்கப்புறமும் எடுக்கலைன்னா போலீஸில் தான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும், பிள்ளைய காண கண்டுபிடிச்சிதாங்கன்னு. நாட்டில் என்னென்ன நடக்கு அதெல்லாம் கேள்விப்படும் போதே மனசு பதறுது. எனக்கே ஒரு மாதிரி படபடன்னு வருது. வாட்ச்மேன்ட்ட ஒரு டம்ளர் தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு அதில் உட்கார்ந்து போனை பண்ணுவோம்.
ஏய் ஷாம், என்னடா இந்த ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்க? பசங்களாம் அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்கடா. போன் வேற அடிச்சுட்டு அடக்கானுங்க. என்ன சொல்ல சொல்ற? போன் அடிச்சா வீட்டுக்கு போயிட்டோன்னு சொல்லு. என்னடா சொல்ற? அப்ப அவனுங்கள சாப்பிட சொல்லிட்டு கிளம்ப சொல்லணுமா? ஆமா. ஏன்டா, பசங்க கூட தான் நல்லா ஜாலியா இருக்கும். நீ என்ன அந்த பிள்ளைல இங்க கூட்டு வந்துட்டு வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க? நானாவது அப்ப அங்க போயிருப்பேன். போனை பண்ணி திடீர்னு கடைசி நேரத்துல ஹோட்டல்ல மாத்திட்டேன். அது ஒண்ணும் இல்லடா, ஏற்கனவே இந்த பிள்ளைகள் பயந்து போயிருக்கு கொஞ்சம். வேற நம்ம மறுபடியும் அங்க கூட்டு போனா வை, பசங்க ஏதாவது கலாய்ப்பானுங்க, உரண்டு இழுப்பானுங்க. வேற மறுபடியும் ஏதாவது அப்செட் ஆயிரும் பிள்ளைகள். அதனாலதான் சாப்பிட வச்சு நேரா பஸ் ஸ்டாண்ட் கூட்டு போய் பஸ் ஏற்றி விட்டுருவோம். பத்திரமா வீட்டுக்கு போட்டோம், அப்புறம் அவனுங்களை சமாளிச்சுக்கிடலாம். அதுக்குதான். சரி, என்னமோ போ. ஆனா எனக்கு இதுலலாம் விருப்பம் இல்லல. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
என்னதான் சோனி, உங்க அக்கா எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கா? என்ன வந்த கிறுக்கிக்கு எங்க இருக்கியேன்னு கேக்கா. எங்க இருக்கியேன்னு கேட்டா என்ன கேள்வி? காலேஜுக்கு போறோம்னு தானே சொல்லிட்டு வந்தோம். காலேஜ்ல தான் இருக்கோம்னு மெசேஜ் போட்டு விடு. அவ அனுப்பியே அரை மணி நேரம் ஆகுது பே, நம்ம தான் கவனிக்காம இருந்திருக்கோம். உனக்கு ஏதாவது பண்ணிருக்கலாம்னு பாரு. ஆமா, நானும் என் போனை கவனிக்கல. ஒருவேளை அதுக்காக உனக்கு பண்ணிருப்பாளோ என்னமோ தெரியல, இரு பாக்கேன். இப்ப எதுக்கு அதெல்லாம் தேவையில்லாம பார்த்துட்டு அடக்கிய? வந்த இடத்துல நல்லா ஜாலியா உட்கார்ந்து போட்டோ கிட்ட எடுத்துக்கிட்டு ஜாலியா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணலாம் பே. உனக்கு என்னமோ உங்க வீட்ல எல்லாம் உன்னைய ஒருத்தரும் தேட மாட்டாவளோ. நீலாம் நல்லா ஜாலியா இருக்க, எனக்கெல்லாம் பக்கு பக்குன்னு இருக்கு தெரியுமா? போன் சைலண்ட்ல கிடந்திருக்குவே. எங்க அப்பா ஏன் நிறைய கால் பண்ணிருக்காவே? நிறைய மிஸ்டு கால் கிடக்கு. எதுவும் கேட்கறதுக்கு போன் அடிச்சிருப்பாவளோ? சந்தியெல்லாம் போட்டிருக்காளே. அப்பனா போனை பண்ணி என்னன்னு கேளுவே, இவ்வளவு போன் அடிச்சிருக்காவன்னா. இரு, முத எங்க அப்பா நிறைய போன் அடிச்சிருக்காவ, என்னப்பான்னு முத கேக்கே. ஆ கேளு கேளு, நான் சந்தியாளுக்கு காலேஜ்ல தான் இருக்கேன்னு மெசேஜ் போட்டு விடுறேன். ஆ அதை முத போட்டு விடு, இல்லைன்னா அவ நம்ம உயிரை எடுப்பா. அது சரியான கள்ளி, நம்ம எங்கேயாவது கட்டடிச்சு போயிருப்போமோன்னு அப்பவே மோப்பம் பிடிச்சிருப்பா. அதான் அப்படி கேப்பெல்லாம் இருக்கும். காலேஜ்ல இருக்க மாதிரியே ஏதாவது ஒன்று போட்டு விடு. ம் சரி பே. இந்த பூமாரி பிள்ளைக்கு போன் போக மாட்டேங்குது, மெசேஜ் தான் போச்சு, அதுக்கும் ரிப்ளே காணும், ரீடும் பண்ணல. இந்த சோனி பிள்ளை போனும் எடுக்க மாட்டேங்க, மெசேஜ் போட்டாலும் பார்க்க மாட்டேங்க. ஒருவேளை எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? அப்பா வேற ஏதாவது ஃப்ரெண்டு பிள்ளைகள்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சியா கேட்டியான்னு வேற நமக்கு போன் அடிச்சுட்டே கிடக்காரு. அம்மாட்ட வேற சொல்ல பயமா இருக்கு. இப்போ என்ன செய்யுது? வேற வழி இல்லை, அம்மாட்ட சொல்லிடுவோம். அப்பதான் பெரிய பொண்ணு அத்தனாலும் வண்டி எடுத்துட்டு எங்கனா போய் சோனியை தேடி பார்க்கலாம். இல்லாட்டின்னா இன்னும் நேரம் ஆச்சுன்னா இன்னும் கஷ்டமாயிரும். எம்மா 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 எம்மா, என் முக வந்தான்னா அவ்வளவும் தின்னுட்டு எப்படி மல்லாக்கா கடக்காளுவோ வரும்பா. சோறு கண்ட இடமே சொர்க்கம் அப்படிதான் இருக்கு.
ஆமாம், நல்லா வயிறு முட்டை தின்னாச்சு. மதிய நேரம் இனிமே அப்படியே தூங்கலாம் போல், அப்படியே அசதியாக இருக்குது. நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று வேற வருது. நல்லா தூங்கலாம் போல் இருக்குது. அப்புறம் தூங்க வேண்டியது தானே.
எனக்கு வீட்டில் ஏகப்பட்ட வேலை கிடக்கு. நான் கிடக்க வேலையெல்லாம் போட்டு வந்து இப்படி கிடக்கேன். என் முக வந்தான்னா அவளுக்கு சாப்பிட என்ன கொடுக்கன்னு தெரியல. இந்த பயலாவது ஏதாவது ஃப்ரெண்டு பயலோட என்னத்தையாவது தின்னுட்டு வந்துருவான் இறைய எடுத்துட்டு. இந்த பிள்ளை தான் பம்போல போயிட்டு வரோம். எம்மா எம்மா, எல்லாம் ஏன் இப்படி தலைதறிக்க ஓடியாரா? எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணா பிஸி பிஸின்னு வருது. யார்கிட்ட தான் பேசிட்டு இருக்காரோ தெரியல. சந்தியாளுக்கும் மெசேஜ் போட்டா போக மாட்டேங்குவே, டவர் ப்ராப்ளமே என்னமோ தெரியல.
இப்ப இந்த ரெண்டு சீனியர் பயில்களும் நல்ல பயில்களா இருக்கானுவல்ல?
ஏன் அப்படி சொல்ற?
இல்லவே, நல்லா அழகா ஹோட்டல்ல கூட்டு வந்து உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கானுவே. அதுவும் பிரியாணி. என்ன வேணாலும் கேளுங்க வாங்கி தரேன்னு சொல்றாங்க. இப்படிலாம் யாரு சொல்லுவா சொல்லு? நம்மளே ஹோட்டலுக்கு போயிருந்தா கூட நம்ம கை காசு போட்டு செலவு பண்ணி வாங்கி தின்றுருக்கணும். இப்போ பாரு, அவனுளே காசு கொடுத்து நமக்கு வாங்கி தர போறானுவே.
நல்லா நாக்க தொங்க போட்டுட்டு இருக்காரு. கடைசியில பில்லை கேட்க போறாங்க. அதனால ரொம்ப பேராசைப்பட்டு என்னத்தையும் ஆர்டர் பண்ணிட்டு அடக்காத. ஒரு பிரியாணியா பிரியாணிக்கான காசு நம்மகிட்ட இருக்கு, கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். அதனால அடக்கி வாசி. ஆமாவே, என்னதான் இருந்தாலும் அடுத்தவங்ககிட்ட வாங்கி சாப்பிடக்கூடாது. நம்ம காசு வச்சிருக்கோம்ல, அவங்க ஆர்டர் பண்ண பிரியாணிக்கு நம்ம காசு கொடுத்துடலாம்.
என்ன போய் இப்படி சொல்றீங்க? நம்ம காசு கொடுத்தா அவங்க ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. நீ வாயை மூடிட்டு அமைதியா இரு. எது சொன்னாங்க அதை ஆர்டர் பண்ண, அதை வேணா ஆர்டர் பண்ணுங்க, இதை வேணா ஆர்டர் பண்ணுங்கன்னு என்னத்தையாவது ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன் அம்மா. ஆமா மது, கொஞ்சம் கவனமா இருந்துக்க. எங்க அப்பா தான் ஃபோன் பண்றாரு. நான் பண்ணும்போது பிஸி பிஸின்னு வந்துச்சு, இப்போ ஃபோன் பண்ணும்போது ரிங் வருது. என்கிட்ட வேற ஃபோனு வால்யூம் வேற கொஞ்சம் கம்மியா இருக்கும் போல இருக்கு, மெதுவாக தான் கேட்குது வரேன். ஆமா, அதான் ஃபோன் அடிக்கும்போது நமக்கு கேட்கலன்னு நினைக்கேன். பேக்ல கிடந்ததும் செட்டிங்ல தான் போய் ஏதாவது ரிங்டோன்ல வால்யூம் ஏதாவது மாத்தணும். ஆ அப்பா சொல்லுங்கப்பா. நீங்க ஃபோன் பண்ணதே எனக்கு கேட்கலப்பா. ஃபோன் வால்யூம் வேற ரொம்ப கம்மியா இருந்துச்சா, பேக்ல வேற கிடந்துச்சா, அதான் கேட்கலையே என்னமோ தெரியல. அதுக்கப்புறம் நான் போட்டேன் பிஸி பிஸின்னு வந்துட்டு இருந்துச்சு. ஆமா, யார்கிட்ட பேசிட்டு இருந்தியே?
உன்னை பல்லுகளெல்லாம் தட்டி போடுவேன். அம்மா அம்மா எங்க இருக்க நீ?
என்ன அப்பா கோவமா பேசுறாரு? நிறைய முறை ஃபோன் பண்ணப்ப எடுக்கலன்னு கோவப்படுறாரு. அப்பா என்னாச்சுப்பா உங்களுக்கு? அதான் எனக்கு ஃபோன் அடிச்சது கேட்கலன்னு சொன்னோம்ல. கிளாஸ்ல இருந்ததுனால என்னமோ தெரியல, எனக்கு அது போனை சுத்தமா நான் பார்க்கல, ஃபோன் அடிச்சதும் கேட்கலப்பா, அதான் எடுக்கல. அதுக்காக கோவப்பட்டுட்டு இருக்கியே.
பல்லு கில்லெல்லாம் தட்டிடுவேன். இப்ப நீ எங்க இருக்கன்னு சொல்லும் போத.
என்னப்பா காலேஜ்ல தான்ப்பா இருக்கேன். என்னாச்சுப்பா சோனி, எதுவும் பிரச்சனையா?
எங்க இருக்கன்னு கேட்டேன், அதுக்கு பதில் சொல்லும் போத.
காலேஜ்ல தான்ப்பா இருக்கேன்.
நானும் உன் காலேஜில் தான் இருக்கேன்.
என்னப்பா சொல்றீங்க?
உன் காலேஜுக்கெல்லாம் நான் போயிட்டு வந்துட்டேன். அம்மா உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? காலேஜுக்கு படிக்க போறேன் படிக்க போறேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இப்படி ஊர் சவாரிக்கிட்டு திரிய என்ன? அம்மா இப்ப எங்க யார் வீட்டுல இருக்க?
ஐயோ, அப்பாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? என்னாச்சு பே சோனி, உங்க அப்பா காலேஜுக்கா வந்தாவே? ஆமாப்பா, காலேஜுக்கு வந்தாவலாம். என்னைய காணும்னு கண்டுபிடிச்சிட்டாவ. இப்ப எங்க இருக்குன்னு கேட்டவ நான் என்ன பதில் சொல்ல?
<laughs> என்ன வீட்டுல மாட்டிக்கிட்டீங்களா?
என்ன நீங்க இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க? அவளே பயந்து போய் இருக்கா. இப்போ உங்களுக்கு கிண்டல் பண்றது ரொம்ப முக்கியமா?
அட இதெல்லாம் சாதாரண முறை. இதெல்லாம் நீங்கள் வீட்டுல பொய் சொல்லிட்டு வரும்போது யோசிச்சிருக்கணும். இப்ப யோசிச்சு என்ன பண்ண போறீங்க? சோனி என்னாச்சு?
சீனியர், எங்க அப்பா இப்ப எங்க இருக்கேன்னு கேட்காரு. எனக்கு பயமா இருக்கு. அது ஹோட்டல்ல இருக்கேன், சாப்பிட வந்திருக்கேன்னு தெரிஞ்சா என்ன சொல்லுவாங்களோன்னு பயமா இருக்கு.
இன்னும் சாப்பாடு கூட வரல, நிம்மதியா சாப்பிட கூட முடியாது போல இருக்கு. சரி
சரி இப்ப என்ன பண்ண போற?
தெரியல, பயமா இருந்து போனை கட் பண்ணிட்டேன்.
இங்க பாரு, போனை கட் பண்ணாதான் இன்னும் கோபம் வரும், அதுதான் இன்னும் பெரிய பிரச்சனையாகும். தயவு செய்து போனை அட்டன் பண்ணி பேசு.
ஐயோ, கால் பண்ணிட்டே இருக்காங்க எங்க அப்பா, எனக்கு பயமா இருக்கு. இது மெசேஜ் இப்பதான் சந்தியா பண்ணது வருது. காலேஜ்ல எல்லாம் எங்க போய் தொலைஞ்சியேன்னு சொல்லி கேக்கா. ஐயோ, வீடு வரைக்கும் விஷயம் போயிருச்சா? அப்ப செத்த எங்க அம்மா இன்னைக்கு என்னைய கொன்னு எடுத்துருவா. எவ சோனி, நீ மாட்டினா நானும் மாட்டுவேன். இதுக்கு தான் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு அப்பவே சொன்னேன். கொஞ்சமாவது கேட்டியாவ நீ? நான் மட்டும் என்ன பாப்பா மாதிரி கனவாவ கண்டேன். ஃபர்ஸ்ட் நாளே எப்படி மாட்டுவோன்னு. ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதோ தெரியல. எனக்கு இப்ப பயமா இருக்கு. இந்த சந்தியா எருமை மாடு வேற ஒண்ணுக்கு ரெண்டா எங்க அம்மாட்ட கோழி முட்டி விட்டுருப்பா. அப்பயே செத்தேன் அன்னைக்கு.
சரி சரி அழாத சோனி, முதல்ல நீ உங்க அப்பாவுக்கு காலை அட்டன் பண்ணு. அட்டன் பண்ணி சாப்பிட வந்தோம், ஃப்ரெண்ட்ஸோட இங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம், காலேஜ்ல இருந்து புக் எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளி.
சீனியர், ஸ்பெஷல் கிளாஸ்னு சொல்லிட்டு வந்தோம் சீனியர். எங்க அப்பா அங்க போய் விசாரிச்சிருந்தா இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இல்லைன்னு சொல்லிருப்பாங்கல்ல. ஆமா, இன்னைக்கு செத்தேனா.
உங்க அப்பா எதுக்கு காலேஜுக்கு வந்தாரு முத? அவர் ஒரு நாளும் காலேஜுக்கு வர மாட்டார்ல, இன்னைக்கு மட்டும் என்னத்துக்கு வந்தாரா?
எல்லாம் என் நேரம் பே. ஏழரை நாட்டு சனி என்னைய சுத்தி சுத்தி அடிக்குதோ என்னமோ. இன்னைக்கு எனக்கு சங்கு தான்.
அட வாங்க போ, பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு போய் விட்டுறணும். பஸ்ஸை பிடிச்சி வீடு போய் சேருங்க.
அப்ப சாப்பாடு ஆர்டர் பண்ணிருக்கோமே, இன்னும் கொண்டு வரல. இந்த ஹோட்டல்காரன் இனிமே தான் சமைச்சு கொண்டு வருவான்னு என்னமோ தெரியல. பசிக்குது, பார்சலாவது வாங்கி தாங்க, நான் வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடுறேன்.
இருக்க நிலைமை தெரியாம இவ வேற எனக்கு வயித்தெல்லாம் கலக்குது.
சோனி சொன்னா கேளு, அப்பா காலை அட்டன் பண்ணு. போன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு பேரு.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு. நான்லாம் போன் எடுக்க மாட்டேன்.
போன் எடுக்கலன்னா உங்க அப்பா இன்னும் தப்பா நினைச்சுப்பாரு, உனக்கு எதுவும் பிரச்சனையா இல்ல நீ எதுவும் ஏமாத்துறியான்னு. அதனால நீ ஒழுங்கா காலை அட்டன் பண்ணி நான் சொல்ற மாதிரி பேசு.
என்னன்னு சொல்லி பேச?
காலேஜ்ல ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தாங்க, அந்த ப்ராஜெக்ட்டுக்கு கொஞ்சம் நோட்ஸ் எல்லாம் தேவைப்படுச்சு. லைப்ரரி போனோம், காலேஜுக்கு போயிட்டு லைப்ரரியில போய் புக் எடுத்துட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். ஃப்ரெண்டு வீட்டில் போய் இருந்து இவ்வளோ நேரம் படிச்சுட்டு எழுதிட்டு வந்துட்டு இருக்கேன், இங்கே நிற்கிறேன்னு ஏதாவது ஒரு லேண்ட்மார்க் சொல்லி அங்கே போய் நின்றுட்டு உங்க அப்பா வந்ததும் அவங்க கூட அப்படியே கிளம்பிரு.
நீங்க சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு. நான் இந்த மாதிரி சொன்னேன்னா அப்புறம் அந்த ஃப்ரெண்டு வீடு எங்க இருக்குன்னு அங்க கூட்டு போக சொன்னா நான் எங்க போறது, யார் வீட்டுக்கு போறது?
இது ஒரு வேலிடான பாயிண்ட். கண்டிப்பா கூடுவாரு உங்க அப்பா. எந்த ஃப்ரெண்டு வீடு அதை காட்டுன்னு. எங்க போறது? இந்த பொண்ணு வீட்டை சொல்லு.
அட என் ஊரு வீரவாகுபுரத்துல இருக்கு, அங்க இருந்து இங்க எப்படி?
வீரவாகுபுரம் தானே? இப்பதான் அங்கிருந்து கிளம்பி எங்க வந்திருக்கோம்னு சொல்லுங்க. பஸ் ஸ்டாண்ட்ல போய் வெயிட் பண்ணி அப்படி சொல்லி சமாளி. அப்ப இப்பதான் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கினேன், பஸ்ல இருந்து ஒன்றும் கேட்கல அப்படி சொல்லிடு. இங்க இருந்து வீரவாகுபுரத்துக்கு உங்க அப்பா பஸ் பிடிச்சு கூட்டு போக மாட்டார்ல?
அப்ப நானே என்னைய பார்த்தேன்னா இந்த பிள்ளை வீட்டுல இந்த பிள்ளைய திரும்பி இங்க வரைக்கும் வந்துச்சான்னு கேப்பார்ல.
நீ எதுக்கு இவங்க கூட போற? அவங்க ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கட்டும், நின்னுட்டு அவங்க அப்பாட்ட பேசிட்டு அப்படியே கிளம்பி போட்டோம். நீ உனக்கு வீட்டை பார்த்து போ.
ஏதோ சோனி சீனியர் சொல்றது கூட ஒரு பக்கம் நல்ல ஐடியாவா தான் தெரியுது. வேணும்னா அந்த மாதிரியே பண்ணலாமா? ம் சரி பே. அப்ப அட்டன் பண்ண பேச சொல்றியே எங்க அப்பாட்ட? ஆமா பேசு. நம்ம எப்படின்னா பஸ் ஸ்டாண்டுக்கு சீக்கிரமா போயிருவோம். உங்க அப்பா பஸ் ஸ்டாண்ட்ல இங்க வீரவாகுபுரத்துல இருந்து நம்ம வந்துட்டு இருக்கோம்னு சொல்லு. அதான் பஸ்ல போன் எடுக்க முடியல, கூட்டமா இருந்துன்னு. ம் சரி பே.
போனு பண்ண பண்ண எடுக்கலான்னு வரான். அந்த அளவுக்கு அவளுக்கு திமிர்த்தனம் ஆகி போச்சு. இவ நம்ம மானத்தை வாங்கிறதுக்கு தான் வந்து பிறந்து தொலைஞ்சிருக்கா. நான் இன்னைக்கு விட மாட்டேன், போனை அடிச்சுக்கிட்டே தானே இருப்பேன்.
பிஸி பிஸின்னு வருது. எனக்கு தான் அடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கேன்.
அட்டன் பண்ணு, அட்டன் பண்ணு, போனை அட்டன் பண்ணு. அவ்வளோ தைரியம் ஆகி போச்சு. என்ன?
ஆ அப்பா.
பேசு பேசு பேசு.
ஆ அப்பா பஸ்ல கூட்டமா இருந்துப்பா, அதான் போனு சரியா பேச முடியல. நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன்ப்பா, அவட்ட ப்ராஜெக்ட் விஷயமா அந்த வந்துட்டு இருக்கேன் வீரவாகுபுரத்துல இருந்து.
என்னது, வீரவாகுபுரத்துக்கு போயிருந்தியா?
ஆமாப்பா, ப்ராஜெக்ட் விஷயமா போயிருந்தேன். இந்த வந்துட்டு இருக்கேன்ப்பா, இந்த இப்போ வந்துருவேன்.
வீரவாகுபுரத்துல இருந்துனா நேரா எங்க வார? உடன்குடிக்கு தானே?
உடன்குடிக்கா? இல்லப்பா திருச்செந்தூர்.
மறுபடியும் என்னத்துக்கு நீ திருச்செந்தூருக்கு போனோம்? நீ ஏன் வீரவாகுபுரத்துல இருந்து அங்கிருந்து திருச்செந்தூர் பஸ் திரும்பி உடன்குடிக்கு வரும்ல, அதுல வர வேண்டியது தானே?
ஐயோ பயங்கரமா சொதப்பிட்டு இப்ப என்ன செய்ய? ஏதாவது சொல்லுவேன், எங்கேயாவது திருச்செந்தூர்ல ஏதாவது வாங்க வேண்டியிருக்குன்னு சொல்லு. ஆ அப்ப அங்க ஒரு திருச்செந்தூர்ல ஒரு கடையில ஜெராக்ஸுக்கு கொடுத்துருந்தேன்ப்பா, அதை வாங்கிட்டு வரணும். அதுக்கு தான் போறேன், வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்படியா? வா வா, நான் திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்கேன், வா.
ஐயோ எங்க அப்பா திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்காராம்.
போட்டு தகிட தகிட.
சீனியர் இப்போ என்ன சீனியர் பண்றது? எனக்கு பயமா இருக்கு.
சரி இரு இரு, யோசிப்போம்.
ஆமா இப்ப சாப்பாடு வருமா வராதா? நானே போய் கேட்டுட்டு வந்துடட்டுமா?
தீனி பண்டாரம், இங்க என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு? நீ சுவாத்திலே இரு, சுவாத்து மூட்டை. சரி வா, உனக்கு நான் சுவார் வாங்கி தரேன் வா. அவியல் வந்து பிரச்சனையை ஹேண்டில் பண்ணட்டும், உனக்கு சுவார் வாங்கி தரேன் வா.
ஐ சூப்பர் சீனியர், வாங்க நம்ம சாப்பிட போவோம். இந்த ஹோட்டல்ல இனிமே தான் சமைப்பானுவான்னு நினைக்கிறேன். நம்ம வேற ஹோட்டல் போய் சாப்பிடுவோமா?
வா வா, சமயக்காரன்ட்டே போய் இது வாயிலே அடுப்புல போட்டு இதுக்கே போட்டு எல்லாத்தையும் கலந்து அனுப்பி விடுங்கன்னு சொல்லியே அவன் எல்லாம் போட்டு விடுவான். சரி சரி, ஃபீல் பண்ணாத, இரு யோசிப்பேன் என்ன பண்ணலான்னு.
அவ்வளவுதான், நான் செத்தேன். எனக்கு இன்னைக்கு சங்கு தான்.